இந்திய அணியின் நட்சத்திர வீரரான விராட் கோலி டி டுவெண்டி மற்றும் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளில் இருந்து ஓய்வு பெற்றுள்ள வேளையில் தொடர்ச்சியாக ஒருநாள் போட்டிகளில் மட்டுமே விளையாடி வருகிறார். கடைசியாக ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராக நடைபெற்ற ஒருநாள் தொடரின் போது முதல் இரண்டு ஆட்டங்களில் டக் அவுட் ஆகிய அவர் கடைசி போட்டிகளில் அரை சதம் கடந்து ஆட்டமிழக்காமல் இருந்தார். அதன் பிறகு தற்போது தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிராக நடைபெற்று வரும் மூன்று போட்டிகள் கொண்ட தொடரிலும் அவர் இடம்பெற்றுள்ளார். இதன் காரணமாக இந்த தொடரில் அவரது ஆட்டம் எவ்வாறு இருக்கும் என்பது குறித்த எதிர்பார்ப்பு அதிகரித்திருந்தது. இந்நிலையில் நவம்பர் முப்பதாம் தேதியான நேற்று ராஞ்சி நகரில் நடைபெற்று வரும் போட்டியில் மிக சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திய விராட் கோலி நூத்தி இருபது பந்துகளை சந்தித்து பதினொன்று பவுண்டரி மற்றும் ஏழு சிக்சர்கள் என நூத்தி முப்பத்தைந்து ரன்கள் குவித்து ஆட்டமிழந்தார். அவரது இந்த சிறப்பான ஆட்டம் அவர் மீதான விமர்சனங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் அமைந்தது. விராட் கோலி தனது சதத்தை எட்டிய அந்த வினாடி மைதானத்தில் இருந்த ரசிகர்கள் மட்டுமல்ல, டிரஸ்ஸிங் ரூம் பால்கனியில் அமர்ந்திருந்த ரோஹித் சர்மாவும் உணர்ச்சி வசப்பட்டார். ஐம்பத்தி ஏழு ரன்களில் ஆட்டமிழந்து உள்ளே சென்றிருந்த ரோஹித் கோலி சதம் அடித்ததும் இருக்கையை விட்டு துள்ளி எழுந்தார். மிகுந்த ஆக்ரோஷத்துடன் கையை மடக்கி காற்றில் குதித்த ரோஹித் சர்மா வட இந்திய வீரர்கள் வழக்கமாக ஆக்ரோஷத்தில் பயன்படுத்தும் கெட்ட வார்த்தையை சத்தமாக கத்தினார். பின்னர் முகத்தில் பெரிய புன்னகையுடன் நீண்ட நேரம் கைத்தட்டி தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். பொதுவாக விராட் கோலி தான் இப்படி ஆக்ரோஷமாக நடந்து கொள்வார். ஆனால் தனது நண்பனின் வெற்றியை ரோஹித் சர்மா அதே ஆக்ரோஷத்துடன் கொண்டாடிய வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இவர்களுக்குள் ஈகோ இருக்கிறது என்று சொல்பவர்கள் இந்த வீடியோவை பாருங்கள் என்றும் ரசிகர்கள் சிலாக்கித்து வருகின்றனர். இந்த சதத்தின் மூலம் விராட் கோலி ஒரு புதிய உலக சாதனையை படைத்துள்ளார். கிரிக்கெட்டின் ஒரு வடிவத்தில் அதிக சதங்கள் அடித்தவர் என்ற சச்சின் டெண்டுல்கரின் சாதனையை அவர் முறியடித்துள்ளார். சச்சின் டெஸ்ட் போட்டிகளில் ஐம்பத்தி ஒன்று சதங்கள் அடித்துள்ளார். விராட் கோலி ஒரு நாள் போட்டிகளில் ஐம்பத்தி இரண்டு சதங்கள் அடித்து அதை உடைத்துள்ளார். இந்த போட்டியில் ரோஹித் மற்றும் கோலி ஜோடி நூத்தி முப்பத்தி ஆறு ரன்கள் பார்ட்னர்ஷிப் அமைத்தது. இதன் மூலம் ஒருநாள் கிரிக்கெட் வரலாற்றில் அதிக ரன்கள் குவித்த ஜோடிகள் பட்டியலில் சங்கக்கரா தில்ஷன் ஜோடியை பின்னுக்கு தள்ளி இரண்டாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளனர். ரோஹித் கோலி இணைந்து ஐந்தாயிரத்தி அறுநூத்தி பத்தொன்பது ரன்கள் குவித்துள்ளனர். மேலும் இருவரும் இணைந்து இருபது முறைக்கு மேல் நூறு ரன்கள் பார்ட்னர்ஷிப் அமைத்து சாதனை படைத்துள்ளனர். இந்நிலையில் இந்த போட்டியின் போது விராட் கோலி சதம் அடித்தும் அதனை ஆக்ரோஷமாக கொண்டாடியதும் ஓய்வறையில் இருந்த இந்திய அணியின் பயிற்சியாளரான கௌதம் கம்பீர் எழுந்து நின்று அவரை பாராட்டினார். அது மட்டுமின்றி அவர் ஆட்டமிழந்து ஓய்வறைக்கு திரும்பும் போது அவரை பொன் முறுவலோடு வரவேற்று அவர் கட்டியணைத்தும் வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தார். ஏற்கனவே கம்பீருக்கும் விராட் கோலிக்கும் இடையே விரிசல் இருப்பதாக பேசப்பட்டு வரும் வேளையில் விராட் கோலியின் இந்த சதத்தை கௌதம் கம்பீர் பாராட்டி இருப்பது பலரது மத்தியிலும் கவனத்தை ஈர்த்துள்ளது. முன்னதாக தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான முதல் ஒரு நாள் போட்டி முடிந்த பிறகு பேட்டி கொடுத்த கோலி, எனக்கு தற்போது முப்பத்தி ஏழு வயதாகிறது. முன்பு போல் ஒரு விஷயத்தை சுலபமாக செய்ய முடியாது.
இதனால் தான் தற்போது தான் ஒரே ஒரு ஃபார்மட்டில் விளையாடி வருகிறேன். முன்னூறு சர்வதேச போட்டிகளுக்கு மேல் விளையாடிய ஒருவருக்கு தன்னால் எந்த அளவுக்கு கிரிக்கெட் ஆட முடியும் என்பது நன்கு தெரியும். தனது உடல் ஒத்துழைப்பு எந்த அளவுக்கு இருக்கும் என்பதும் தெரியும். நல்ல உடற்தகுதி, மனதளவில் மிகவும் வலிமை எல்லாம் முன்பு இருந்தது. இதனால் மூன்று ஃபார்மட்டிலும் தொடர்ச்சியாக விளையாட முடிந்தது. தற்போது ஒரு ஃபார்மட்டில் விளையாட மட்டுமே முடிகிறது. டெஸ்டில் மீண்டும் கம்பேக் கொடுக்கும் எண்ணம் எதுவும் இல்லை என கூறினார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.